சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு அருகே ஒரு தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று ஒரு சென்யார் புயல் உருவாக போகுது அப்படிங்கிற தகவல் பல நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை நம்ம கண்டிப்பா பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை, எங்கெல்லாம் அதீத கனமழை வரைக்கும் பதிவாக போகுது அப்படிங்கிற முழுமையான தகவல் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் எங்க கரையை கடக்க போகுது அப்படிங்கிற குழப்பம் நிறைய நாட்களாக நீடித்து வந்தது. ஆனா புயல் உருவாக போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா சில குழப்பமான சூழ்நிலைகள், எந்த பகுதிகளில் இது துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிற தகவல் இல்லாம இருந்தது. இப்போ நம்ம அது எங்கே கரையை கடக்கும், எந்த இடங்கள்ல அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க அது ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இலங்கைக்கு அருகே புதிய புயல் சின்னம் உருவாகி வடக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த புயலுக்கு பெயர் சென்யார் என்று வைக்கப்படும். ஏற்கனவே அரபு நாடுகள்னால பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் இந்த சென்யார் புயல். இந்த புயலானது தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக இலங்கையிலிருந்து நீங்க வடக்கு திசை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தாங்க இருக்கும். அதனாலதான் சொல்றோம் கடலோர பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. வடக்கு வடமேற்கு அப்படின்னா குறிப்பா சென்னை அல்லது சென்னை ஒட்டி கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் அதீத கனமழை பெய்யும். ஏன்னா இத்தனை நாட்கள் நமக்கு மழை வந்ததெல்லாம் இருபது சென்டிமீட்டர் தென் மாவட்டத்துல நேற்றைக்கு மட்டுமே திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அதிக மழை பதிவாயிருக்கு. அதற்கு முந்தைய நாட்கள் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையானது புரட்டி போட்டதை நம்ம பார்த்தோம். இது போல ஒரு மழை தாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள், நம்ம சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளாகட்டும், அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களாகட்டும் மழையினுடைய தீவிரம் மிக மோசமாக இருக்க போது எந்தெந்த தேதிகள்ல இந்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. வருகிற நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள்ல தான் டெல்டா மாவட்டங்கள்ல முதலாவது மழை தொடங்கும். ஏன்னா இலங்கையிலிருந்து வடக்கு திசை நோக்கி நகர்றப்ப முதல்ல மாற்றுறது நாகப்பட்டினம் தான். அதுக்கப்புறமா தான் நமக்கு மயிலாடுதுறை, கடலூர், செங்கல்பட்டு, சென்னை போன்ற இடங்கள்ல நமக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்கும். அதனால இலங்கையிலிருந்து வடக்கு திசை நோக்கி நகர தொடங்கிய பிறகு முதலாவது நமக்கு அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதிகளில் அதிக மழை வாய்ப்பு இருக்கும். வருகிற நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையும், மற்ற கடலோர இடங்கள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அதி கனமழையும் கண்டிப்பா வந்து பதிவாகும். டெல்டா மாவட்டத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் அதிகமாக இருக்கும்னு பார்க்கலாம். முதற்கட்டமாக நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி, கோடியக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதீத கனமழை பெய்யும். ஏன் அங்க அதீத கனமழை அப்படின்னா அங்க வந்து கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கிறதுனால அதீத கனமழை வந்திருக்கும். அதீத கனமழை என்று சொல்லும் போது மழையினுடைய அளவு பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்துல இலுப்பூர், பொன்னமராவதி, அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமாகவே கடுமையான கனமழை வந்து தீவிரமடையும். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்துல குறிப்பா தெற்கு பகுதிகள் அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் மழை வராத மாதிரி தெரியும். காரணம், இந்த புயல் உருவாகிட்டு இருக்கு. நேற்று வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் ஆகியிருக்கும். இரவு நேரங்கள்ல கூட உங்களுக்கு கனமழை ரொம்ப அதிகமா பதிவாகி இருந்திருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் மழை குறைஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்து நமக்கு எப்போ மழை வரப்போகுதுங்கிற தேதிகள் இப்பதான் நம்ம சொன்னோம். நவம்பர் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும், சில சமயங்கள்ல முப்பதாம் தேதி வரைக்குமே கூட நம்ம எதிர்பார்க்க முடியும். மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமா எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் காரணமாக காற்றுடைய வேகத்தன்மை எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. சரிங்க, மழை வரப்போகுது, நிறைய இடங்கள்ல கனமழை அதி கனமழைலாம் இருக்கட்டும், காற்றுனால பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறதா எல்லாருமே கேட்ட கேள்விகள். காற்றுடைய வேகமும் கணிசமாக அதிகரிக்க போகுது. பின்ன புயல்னா என்னங்க, சும்மாவா காத்தடிக்க போகுது? புயலுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது தொண்ணூறு கிலோமீட்டராக இருந்தாதான் அதை புயல் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் போது இதனுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை எண்பதுல இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றுடைய வேகம் இருக்கும். ஆனா வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் இதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்துல சூறாவளி காற்று கடல் பகுதிகளில் வீசும். நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது அதோடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு காற்றுடைய வேகமும் பலமா வீசதான் போகுது. இதுல வந்து டெல்டாவில வந்து காற்று கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அதாவது ஒரு எழுபதுல இருந்து எண்பது கிலோமீட்டர் வேகம் இருக்கும். மழை ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படியே அந்த புயல் வடக்கு திசை நோக்கி நகரும் போதுதான் அதோடைய வேகத்தன்மையை அதிகரிக்குது. கடலூர், செங்கல்பட்டு இந்த இரண்டு பகுதிகள் வரும்போது தொண்ணூறு கிலோமீட்டர் ஆகவும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வரும்போது அதோடைய வேகத்தன்மை நூறுல இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகமாகவும் நம்ம எதிர்பார்க்கிறோம். தற்போது நிலவரப்படி இதனுடைய காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல இந்த காற்றுடைய வேகம் அதிகரிக்கவும் செய்யலாம், அதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொடர்ந்து நம்ம நாளைய தினங்கள்ல இந்த புயலை குறித்து இன்னும் நம்ம தெளிவா நம்ம பார்க்க போகிறோம். எந்த இடத்துல துல்லியமா கரையை கடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தற்போது நிலவரப்படி நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகம். காற்றுனால ஒரு பக்கம் பாதிப்பு இருந்தாலும் மழையும் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழை பொழிவும் கொட்டி தீர்க்க போகுதுங்க. சென்யார் புயலானது வட தமிழகம் அல்லது தெற்கு ஆந்திராவில் கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று கரை கட ரெண்டு வாய்ப்பு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒண்ணு கரையை கடந்துச்சுன்னா சென்னைக்கு அருகே கரையை கடக்கும், இல்ல சென்னையில கூட கரையை கடக்கலாம். இன்னொரு வாய்ப்பு வந்து தெற்கு ஆந்திரா, நெல்லூர், ஓங்கோல், மசூலிப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த இடத்துல தெற்கு ஆந்திராவினுடைய இந்த பகுதிகளில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இரண்டு விதமான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
எப்படி இருந்தாலும் புயல் எங்க கரையை கடந்தாலும் நமக்கு மழை குறைய போறது இல்லைங்க. அதுல மட்டும் நம்ம உறுதியா இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல ரொம்ப அதிக மழை பொழிவு. ஏன்னா சென்னையெல்லாம் மழையே வரல. என்ன ப்ரோ, தூத்துக்குடி திருநெல்வேலியில அதிகமா மழை வந்திருக்கு. அப்புறம் நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்துல அதிக மழை கிடைச்சது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நிறைய இடத்துல மழை வந்துச்சு. ஆனா சென்னையில மட்டும் எங்களுக்கு ஒரு சொட்டு கூட மழையே வரல அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாளா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. அதனாலதான் சொல்றோம், இந்த சென்யார் புயல் ஒண்ணு இருக்கு, பின்னாடி நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால மழை வரல அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. சென்னை தப்பிச்சிருச்சு அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இல்லைங்க, இனிமேதாங்க சென்னை மாட்டுது அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் இந்த புயல் காரணமா தான் அதிக மழை கிடைக்க போகுது. ஒருவேளை இந்த புயல் மட்டும் சென்னைக்கு வரல அப்படின்னா இந்த வருஷம் இருக்கிறதுலே பற்றாக்குறையான மழை, அதாவது மழையினுடைய அளவு பொறுத்தவரை மாதந்தோறும் நம்ம பார்க்கிறோம், சராசரியான மழை பொழிவு அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடும். அதனால இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். ஆனா மழை மோசமாக இருக்கு, காற்றுமே கூட அதிகமா இருக்க போகுது. அதனால இந்த சென்யார் புயல் கண்டிப்பா சென்னை வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லயும் தெரியப்படுத்திருந்தீங்க. உறுதியாக வரும். வடக்கு திசை நோக்கி நகரும் காரணமாக தான் டெல்டா மற்றும் வட தமிழகத்தில் அதீத கனமழை வந்து பதிவாக போகுது. யார் யாரெல்லாம் கடலோரத்துல இருக்கீங்களோ எல்லா எல்லாருக்குமே நம்ம எச்சரிக்கை வந்து கொடுக்கிறோம். அதனால எங்க ஊர் சொல்லலை, எங்க மாவட்டத்தின் பெயரை சொல்லலை, அதனால மழை வராது அப்பெல்லாம் நினைச்சிடாதீங்க. உங்க மாவட்டம் கடலோர மாவட்டமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். தொடர்ந்து மற்ற உள் மாவட்டங்கள்ல என்னதாங்க ஆச்சு? சரி, சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடங்களிலும் மழை வரப்போகுது. ஆனா உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர் எங்க நிலைமையெல்லாம் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது உங்களோட நிலைமை என்னன்னா, இந்த புயல் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதிக மழை கிடைக்கும். அதாவது ஆஹ் சென்னையில மட்டும் கரையை கடந்தா பத்தாது, சென்னை ஆந்திராவுக்கு போகாம முழுமையா தமிழ்நாட்டுக்குள்ள வரணும். முழுமையா தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போதுதான் உள் மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால கடலோர மாவட்ட மக்கள் புயலை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. நமக்கு வந்து காற்றுடைய வேகமும் கொஞ்சம் மோசமாக இருக்கு. ஆஹ் போன வருஷம் அதற்கு முந்தைய நாட்கள் பார்த்தோம், ஃபெஞ்சல் புயல், மாண்டஸ் புயல், இதெல்லாம் சென்னை அருகே வந்து கரையை கடந்த புயல்கள். இந்த புயல் காரணமாக எவ்வளவு மழை நமக்கு கிடைச்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே போலதான் இந்த புயலும் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஆகவே அடுத்து வரும் நாட்கள்ல சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் பல இடங்களிலும் அதிக மழை பொழிவை கொடுத்து நிறைய மாவட்டங்களை மிரட்ட போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து விட்டு விட்டு மழை எதிர்பாருங்க. தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் விட்டு விட்டு சில நேரங்கள் மிதமான மழை கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமா மழை குறைய வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில இனிமே கொஞ்சம் மழை குறைஞ்சிரும். ஆஹ் நம்ம எதிர்பார்க்கிற மழையெல்லாம் சென்னையில இருந்து நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அதீத கனமழையானது எதிர்பார்க்கிறோம் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. காலை மற்றும் மாலை நேர வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க.